எல்லாருக்கும் வணக்கம். மத்திய அரசு மாட்டிறைச்சிக்காக தடையை விதிச்சிருக்கிறத எல்லாருமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாட்டிறைச்சிக்கு உண்டான தடையை மத்திய அரசு ஏற்படுத்தினது வந்து சரியா தவறா அப்படின்றத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக்கை உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். பாபர் அப்படின்ற ஒரு மன்னர் நம்மளோட நாட்டை ஆண்டாருன்றது எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பாபர் வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்கார். அவரோட மகன் ஹமாயூன் இந்தியாவை ஆண்டுருக்காரு. அப்போ பாபர் வந்து ஹமாயூனுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுகிறார். மகனே, நீ ஆட்சி செய்யும் நாடு பசுவை தெய்வமாக கருதும் மக்கள் அதிகம் உள்ள நாடு. நீ பசுவை அறுத்து மக்களின் மனதில் உன்னுடைய அரசை அறுத்து விடாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தில் எழுதி அனுப்பியிருக்கார். அப்போது பாபர் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறார். போரில் ஜெயிக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம், ஆனால் மக்களோட மனசை ஜெயிக்கிறதுன்றது ரொம்பவே கஷ்டம். ஆகவே நீ எந்த காரணத்தை கொண்டும் அவர்களோட மனசை புண்படுத்துகிற எந்த ஒரு செயலையும் செஞ்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு பாபர் சொன்னார். இந்த கருத்தை நான் பதிவு செஞ்ச உடனே இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க ஒரு சில பேருக்கு நான் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணி பேச போகிறதான்னு நினைக்கலாம். பட் அதுதான் கிடையாது. நான் சொன்னது பாபர் காலத்தில். அப்போது இந்தியாவில் வந்து சைவம் அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம். ஆனால் இன்றைக்கி இந்தியா வந்து சைவ நாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நரேந்திர மோடி பாரத பிரதமர் அவர்கள் வந்து உலகத்தில் பல நாட்டுடைய மேடைகளில் பேசிக்கிட்டு இருக்கார். அவரோட பார்வைக்காக ஒரு பிக்சர் நாங்கள் போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சைவம் அப்படின்றது பச்சை கலர்லேயும் அசைவம் அப்படிங்கிறது சிகப்பு கலர்லேயும் மென்ஷனாக இருக்கும். இதில் நிறைய மாநிலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைவத்தை விட அசைவ பிரியர்கள் தான் அதிகமாக இருக்காங்கன்றதை நம்ம கண்கூடாக தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டில் மட்டும் தொண்ணூற்றி ஏழு புள்ளி அறுபத்தஞ்சி சதவீத மக்கள் அசைவ உணவை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கேரளாவில் தொண்ணூற்றி ஏழு சதவீத மக்கள் அசைவ உணவை சாப்பிட்றாங்க. கர்நாடகாவில் எழுபத்தி எட்டு சதவீத மக்கள் அசைவ உணவை சாப்பிட்றாங்க. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் தொண்ணூத்தெட்டு சதவீத மக்கள் அசைவ உணவை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த அசைவ உணவு பட்டியலில் மாடுகளும் அடங்குது. இதை ஏன் நாங்கள் மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி திராவிட நாடு அப்படின்ற ஒரு கோஷம் ட்விட்டரில் வலுவாக இருந்தது. அதை பரப்புனது யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா வேறு யாருமே இல்லை, நம்ம சேட்டாங்க தான். சேட்டாக்கள் எல்லாருமே எப்படி எதிர்ப்பாங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்தோம் அப்படின்னா, கேரளா எங்களுக்கு தனி நாடாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த சமயத்தில் தான் மலையாளிகள் எந்த அளவு நாங்கள் திறன்பட செயல்படுறோம் அப்படின்றத நிரூபிக்கிற வகையில் தென்னிந்தியாவை எல்லாத்தையும் ஒன்றா திரட்டி அதை U S S I United States of South India அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்கை ட்விட்டரில் விட்டாங்க. தமிழில் சொல்லணும் அப்படின்னா திராவிட நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் ரிலீஸ் பண்ணுறாங்க. இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டால் இதை நினைக்கும் போது பெருமையாக தான் இருக்குது. தமிழ்நாட்டை மட்டும் நம்ம தனியாக பிரிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க ஒரு சில பேர். அவங்களுடைய எண்ணத்தில் வந்து தமிழ்நாடு தனி நாடாக வேண்டாம், நாம் எல்லாம் சேர்ந்து திராவிட நாடாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் அவங்க ரிலீஸ் பண்ணி அவங்களுடைய ஒற்றுமையை நம்மக்கிட்ட காமிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் நம்ம இந்தியா அப்படின்ற ஒரு தேசத்தில் ஒரு கொடியின் கீழே, ஒரு பெயரின் கீழே வாழ்ந்துட்டோம். இந்த ஒற்றுமையை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா இன்றைக்கி இலங்கையில் வாழ்கிற தமிழர்களுடைய நிலைமை தான் நமக்கு ஏற்படும். சேர்ந்திருந்தாலும் ஏண்டா சேர்ந்துட்டுருக்கோம், பிரிஞ்சிருந்தாலும் ஏண்டா பிரிஞ்சுட்டுருக்கோம். அதனால் இதுக்கு ஒரு சுமூகமான தீர்வை நம்ம மத்திய அரசும் மாநில அரசும் செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லி இறைவனை பிரார்த்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.